வணக்கம். இன்றைக்கி இனிப்பு கோதுமை தோசை செய்யலாங்க. இந்த கோதுமை தோசை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. கோதுமை தோசை வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கோதுமை தோசை, இனிப்பு கோதுமை தோசை செய்யலாங்க. இனிப்பு கோதுமை தோசை செய்ய ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துருக்குறேங்க. இதை அப்படியே போட்டுக்கலாங்க. அதே கப்பால் ஒரு கப் தட்டிய வெல்லம் எடுத்துருக்குறேங்க. இதை போட்டுக்கலாங்க. வெல்லத்தில் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாங்க. கரைச்சி வடிகட்டி ஊற்றணுங்க. அடியில் மண்ணாக இருக்குங்க. இதை அடுப்பில் கொஞ்சமாக சூடு பண்ணினா சீக்கிரமாக இந்த கட்டியெல்லாம் கரைஞ்சிருங்க. அதுக்கப்புறம் வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. நான் அடுப்பில் சூடு பண்ணிட்டு வரேங்க. கோதுமை மாவில் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கிறேங்க. ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க, நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக. கோதுமை மாவில் வெள்ளை கரைசல் ஊற்றிக்கலாங்க. வடிகட்டி ஊற்றுறேங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கோதுமை மாவு வெள்ளை கரைசல்லே நல்லா தோசை விடுற பதத்துக்கு கரைச்சாச்சுங்க. இது கூட துருவிய தேங்காய் பூ ஒரு கப் போட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாம் கலந்தாச்சுங்க. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா இனிப்பு தோசை விடலாங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் தோசை ஊற்றலாங்க. தோசைக்கல் காஞ்சிருச்சுங்க. நான் கொஞ்சமாக நெய் போட்டுக்கிறேங்க. இனிப்பு கோதுமை தோசை ஊற்றிக்கலாங்க. மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. தோசையை திருப்பி போட்டுக்கலாங்க. ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க வேக வைக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்குங்க. நம்ம வெல்லம் போட்டுக்கிறதுனால ஸ்லோ ஃப்ளேமில் மெதுவாக பொறுமையாக வேக வைக்கணுங்க. கோதுமை தோசை வெந்துருச்சுங்க. எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக சூப்பராக கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு தோசை எடுத்துக்கலாங்க.
அவ்வளோ தாங்க, நல்ல சுவையான ஆரோக்கியமான இனிப்பு கோதுமை தோசை ரெடி ஆச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.